அம்மாச்சி ஒரு கதை சொல்லுங்க ப்ளீஸ்.
ஒரு ஊர்ல நாலு மாடு இருந்தது.
ம்
நாலு மாடும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு.
ம்
எங்கே போனாலும் ஒன்றா தான் போவோம், ஒரே இடத்துல தான் இருக்கும்.
ம் ம்
அப்படியே சந்தோஷமா இருந்தது.
ம்
காலம்புரை கிளம்பி காட்டுக்கு போகுங்க நாலு பேரும்.
ம்
நாலு மாடும் காலம்புரை அந்த புல்லெல்லாம் சாப்பிட்டுட்டு திரும்பி சாயந்தரம் வந்துருங்க. ஒரு நாளைக்கு நாலு மாடும் புல்லு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பின்னாடி அப்படின்னு சத்தம் கேட்டுச்சு. பின்னாடி திரும்பி பார்த்தா சிங்கம். பயமாயிருச்சு நாலு மாட்டுக்கும்.
மாறு மார்க் முத்திருமில்ல தக்காளி பயப்படக்கூடாது.
அதான் நாலு மாடு இருந்துல பயப்படக்கூடாது. நாலு மாடு சிங்கத்தை பார்த்து என்ன செஞ்சிச்சிங்க? கொம்பால முடிய முட்டி தூக்கி விட்டெறிஞ்சிட்டுங்க நாலு சேர்ந்து. சிங்கம் பயந்து ஓடியோ போயிட்டு.
நம்ம ஒரு மா ஒயிட் கலர் மாதிரி வளர்க்கலாமா?
ஆஹ் வளர்த்தலாம் வளர்த்தலாம்.
வரான ஒன்று சொன்னீங்கன்னா மாறி எடுத்து தருவாங்களே.
ஆஹ் கொரோனா முடிஞ்ச உடனே மாடு வளர்க்கலாம்.
ம்
சிங்கத்துக்கு ஒரே வருத்தமாயிருச்சு, என்னடா மாட்டுக்கிட்ட போய் நம்ம தோத்துட்டோமே அப்படின்னு. ஒரு நரி கிட்ட போச்சு. நரி நரி இந்த மாதிரி நாலு மாடு இருந்தது, நான் சண்டைக்கு போனேன், நாலு மாடும் என்னை சேர்ந்து துரத்தி விட்டுட்டுங்க, என்ன பண்றது, எனக்கு ஒரே கவலையா இருக்கு, எனக்கு ஒரே ஷேம் ஷேமா இருக்கு அப்படின்னுச்சு. நரி சொன்னிச்சு, இவ்வளவுதானே விஷயம், நீங்க கவலைப்படாதீங்க சிங்கராஜா, இன்னும் ஒரே வாரத்துல நான் என்ன செய்யறேன்னு பாருங்க அப்படின்னுச்சு. அப்புறம் மறுநாளைக்கு காலம்புற மாடு எல்லாம் இற மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும்போது நரி அங்கேருந்து வந்தது. ஒரு ஒரு மாடுகிட்டையும் இன்னொருத்தரை பத்தி தப்பு தப்பா சொன்னுச்சு. அவங்க நாலு பேர்கிட்டையும் ஒத்துமையே இல்லாதபடிக்கு நாலு பேரையும் பிரிச்சுட்டு சண்டையை மூட்டி விட்டோன்னு நாலு மாடு தனித்தனியா பிரிஞ்சு போயிட்டுங்க. ஒன்னாவே இல்லை, இப்ப ஒத்துமையாவே இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை வந்துட்டு நாலு மாடு தனித்தனியா மேய்ஞ்சிச்சு, தனித்தனியா வீட்டுக்கு போவோம், தனித்தனியாவே திருப்பி காட்டுக்கு வரோம், இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்ததுங்க. இப்ப சிங்கத்துக்கு ரொம்ப வசதியா போச்சு. ஒரு ஒரு மாடா அடிச்சு கொன்னு சாப்பிட்டுருச்சு.
எப்போ சாப்பிட்டுச்சு?
நாலு மாடு தனித்தனியா இருந்தா எப்படி சண்டை போட முடியும்?
நிறைய மாதிரி இருந்தா
நிறைய மாடு இருந்தா ஒத்துமையா இருந்தா சிங்கத்தோட சண்டை போடலாம். ஒத்துமை இல்லாம நாலு மாடு தனித்தனியா இருந்ததுனால ஒரு ஒரு மாடா அது அடிச்சிருச்சு. கடைசியில ரெண்டு மாடு மட்டும் மிச்சம் இருந்ததா, அப்பதான் அந்த மாடுகளுக்கு புத்தி வந்தது. ஆஹா, நம்மள நிறைய பிரிச்சு விட்டுட்டு நம்ம நல்லபடியா ஒத்துமையா இருந்தோமே, இனிமேலாவது நம்ம தனித்தனியா இருக்க கூடாது, ஒன்னா இருக்கணும் அப்படின்னு ரெண்டு மாடும் ஒன்னாயிருச்சு. சிங்கம் வந்தது பாரு, உடனே ரெண்டு மாடு சேர்ந்து கொம்பால அதை தூக்கி விட்டு எறிஞ்சிட்டு.
சிங்கமையா
ஆமா, அதனால ஒத்துமையா இருந்தாதான் நமக்கு நல்லது, நம்ம வளர முடியும்.
கீழே தூங்கி துமால ஆத்துக்குள்ள கீழே உண்டுச்சா? கீழே உண்டு
ஆஹ் ஆமா, கீழே விழுந்து சிங்கம் ஓடியே போயிட்டு திருப்பி மாடுங்கள்லாம் ஒத்துமையாயிருச்சு அப்படின்னா அதுக்கு புரிஞ்சிருச்சு. சிங்கமும் நரியும் ஓடியோ போயிட்டுங்க. போதும்.
ரெண்டு மாதிரி பழக் பழக் பழக்கு பழக்குன்னு வாயில தின்னுச்சு.
ஆமா, சண்டை போடக்கூடாது, அது ரொம்ப தப்பு. எப்போதும் ஒத்துமையா இருந்தாதான் எல்லா விஷயத்துக்குமே நல்லது அப்படின்னு மாடுகளுக்கு புத்தி வந்தது.
அடுத்து வேற என்ன?
அடுத்து வேற கதை நாளைக்கு.